திருவண்ணாமலையில் அடியானாமலை பக்கத்தில் திருவெம்பாவை, மாணிக்கவாசகர் அருளிய திருவெம்பாவை அந்த அருளிய இடம் வந்து இருக்குது. அந்த இடத்துக்கு நான் போ அடிக்கடி நான் போவேன். எனக்கு பக்கமாக இருக்கிறதுனாலயே ரொம்ப ரொம்ப போவேன். அது ரொம்ப பிடிச்சமான இடமும் கூட. அங்கே வர சில மனிதர்களை மட்டும் ஃபோட்டோ எடுத்து நான் போடுவேன், வீடியோ எடுத்து போடுவாங்க பர்மிஷனோட. இவங்க ஒருத்தவங்களுடைய பாடுறதை அவங்கக்கிட்ட கேட்டுட்டு நான் எடுத்திருக்கேன் அந்த வீடியோ. அவர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, ஏனே தெரியல. அவர் என்ன சொல்கிறாரு, ஐயா கொஞ்சம் பாட்டு பாடுங்க, நான் கொஞ்சம் இதை பற்றி வீடியோ எடுத்து போடுறேன்னு சொன்னதுக்கு அவருக்கு பெரிய ஆனந்தம்லாம் இல்லை. ஏன்னா யூடியூப்னா ஒரு ஃபேமஸ், ஒரு ஃப்ரேம்னா ஒரு ஆனந்தம் கிடைக்கும். ஆனால் அதை தாண்டி அவர் என்ன சொன்னார், மாணிக்கவாசகர் கிட்ட போயிட்டு, சாமி ஏதோ என்ன நீங்கள் பாட வச்சு நீங்கள் கேட்கணும் அப்படின்னு நீங்கள் இந்த நேரத்தில் விரும்புகிறீங்க போல், இந்த தம்பிக்காக உங்கள் நீங்கள் பாடுறேன், அடியர்களுக்காக நான் பாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை கூட அவர் ஒரு பெருசாக எடுத்துக்கல. சிவா, இது நான் மண் பாடிட்டு ரோட்டில் பாடிட்டு போகிறேன், நான் ஆத்மாத்மாவா, எனக்கு இசை தெரியாது, ஆனாலும் கூட மனதார பாடிட்டு போகிறேன், இந்த நேரத்தில் என்னை நீ பதிவு பண்ணணும்னு நினச்சிருக்கே, அதில் என்ன உன்னோட திருவிளையாடல் அப்படின்னு சொல்லி அவர் பேசினார் பாருங்க. அந்த அளவுக்கு ஒரு உத்ராட்சம் போட்டு பட்டை போட்ட ஒரு சாமியாருங்கிட்ட கூட நான் அவ்வளோ ஒரு பக்குவத்தையும் ஒரு பொறுமையும் ஒரு நிதானத்தையும் இருக்காங்க, நல்லவங்க இருக்காங்க. ஆனால் அது எல்லார்கிட்டையும் பார்க்க முடியாது. அப்படி ஒரு மனிதர் இவர். இவர் பாட்டை தாண்டி நீங்கள் இவர் பார்த்தீங்கன்னாவே போதும், நல்லாயிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அந்தமும் இல்லா அருபெருஞ்சோதியே யாம் பாட கேட்டையும் வாழ்த்தடங்கண் மாதே வளருதியோ வன்செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொழிப்போய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதாரமணியுமே நின்றும் புரண்டும் இங்கண் ஏதேனும் ஆகான் கிடந்தால் என்ன என்ன ஈதே பரிசேலோ எம்பாவாய். போற்றி அருளகனின் ஆதியாம் பாதமலர் போற்றி அருளகனின் அந்தமாம் செந்தளிர்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள் போற்றி எல்லா உயிருக்கும் ஈராம் இணையடிகள் போற்றிமால் நான்முகனும் காணாத புண்டரிகம் போற்றிமால் நான்முகனும் காணாத புண்டரிகம் போற்றியாம் உய்யாட்கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றியாம் மார்கழி ஆடேலோ எம்பாவாய் போற்றியாம் மார்கழி நீர் ஆடேலோ எம்பாவாய். திருச்சிற்றம்பலம். வான் கலந்த மாணிக்கவாசகர் பெருமான்.